திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அறிவு திருக்கோயிலில் புத்தாண்டு தின கொடியேற்று நிகழ்ச்சியும் கூட்டு வழிபாடும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வத்தலகுண்டு அறிவு திருக்கோயில் ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான முத்துக்குமார் தலைமை வகித்தார். செயலாளர் விஜயபாஸ்கர் மற்றும் பொருளாளர் மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அறிவு திருக்கோயில் பேராசிரியர் ரமேஷ் புத்தாண்டு புதிய சிந்தனை வழங்கினார். பேராசிரியர்கள் ஸ்டீபன், தமிழ்செல்வி, அன்னபூரணி, கமலம், அன்னபாக்கியம், கண்ணம்மாள், கணேஷ் பாபு ஆகியோர் வாழ்த்துச் செய்தி வழங்கினார்கள். முடிவில் சரவணன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் அறிவு திருக்கோயில் சார்ந்த அன்பர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய அறிவு திருக்கோயில் தலைவர் முத்துக்குமார் கூறும்போது, வருகின்ற 2025ஆம் ஆண்டு வருடம் இப்பகுதி இளைஞர்களுக்கு தியானம் மற்றும் யோகா மூலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் மேலும் யோகாவில் பட்டப்படிப்புகள் படிப்பதற்கான பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நம்ம வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய பயிற்சிகள், காலையில் வந்து உடற்பயிற்சி நடக்கும், உடலை வளப்படுத்தக்கூடிய உடற்பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. உயிரை வளப்படுத்தக்கூடிய காயகல்ப பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து தியானம், இன்னும் சொல்ல போனோம்னா வந்து பிஏ, பிஎஸ்சி, எம்எஸ்சி இந்த போன்ற கிளாஸ்கள் வந்து யோகா போன்ற வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சிகளை எல்லாம் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்வை மிகப்பெரிய மாற்றங்களையும் சீர்திருத்தம் செய்து கொள்ளலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு.